அக்ஷரா ஹாசன் தனது சிறு வயதில் எதையெல்லாம் அவர் தவறவிட்டுள்ளார், அவருக்கு ஏற்பட்ட சோக நிலைமைகளை கூறியுள்ளார். அவர் கூறும்போது, நான் எனக்கு கிடைத்த நிறைய வாய்ப்புகளை தவறவிட்டுள்ளேன். இது என் குழந்தைத்தனத்தால் மட்டும்தான். அந்த விஷயங்களை விடுவோம், அதை நான் கூற விரும்பவில்லை. ஆனால் நான் என் அப்பாவிடம் அப்போதே கூறினேன், அப்பா, நான் காலேஜ் போகாவிட்டாலும் பதினெட்டு வயதிற்கு பின்னர் கட்டாயம் வேலைக்கு போவேன், வீட்டில் சும்மா இருக்க மாட்டேன் என கூறினேன். அப்போது அப்பா என்னிடம் கேட்டார், ஏன் அப்படி சொல்கிறாய் என. நான் கூறினேன், அப்பா ஏன் நான் அப்படி கூறுகிறேன் தெரியவில்லை என்றேன். அப்போது அவர் ஒன்றும் கூறவில்லை. அதன் பின்னர் எனது பத்தாம் வகுப்பில் இரு தடவைகள் பரீட்சையில் தோல்வி அடைந்தேன். எனக்கே நான் ஒரு மக்கு போல உணர்வு வந்தது. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை உள்ளது. படிப்பு வராவிட்டால் என்ன, நடனத்துறையில் சாதிக்க நினைத்தேன். எனக்கு நடனத்துறையில் ஒரு ப்ரொஃபஷனல் டான்சராக வேண்டும் என்பதனால்தான் சிங்கப்பூரில் உள்ள லாசா பல்கலைக்கழகத்தில் படித்தேன். அந்த பல்கலைக்கழகத்தில் சி எஸ் டி டி பரீட்சை எழுதினேன். அங்கு நான் நினைத்தபடியே அதிக புள்ளிகளை பெற்றேன். எனக்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நிறைய நாள் நீடிக்கவில்லை. நடனமாடும் சமயத்தில் எனது காலில் அடிபட்டு ஆறு மாதங்கள் பெட் ரெஸ்டில் இருந்தேன். இதன் பின் என்னுடைய அனைத்து கனவுகளும் முடிந்துவிட்டது என மிகவும் அப்பாவித்தனமாக கவலையில் சிரித்த முகத்துடன் கூறினார். இவர் படிக்கவில்லை என்றாலும் வீட்டில் வேலை இல்லாமல் சும்மா இருக்கக்கூடாது என்பதற்காக இவ்வளவு முயற்சி செய்தது மிகவும் பெருமைப்படுத்தக்கூடிய விஷயமாகும்.